வணக்கம் நண்பர்களே, ஆஃபே ஜமாத் தென்காசி வேலிஆடு சேல்ஸ் வந்திருக்கு. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா 7 உருப்படி, 7மே பல் போடாதது, இன்னும் பல் போடலை. இதில் 4 கன்ஃபார்ம் சென்னை, 4ல் பார்த்தீங்கன்னா 2 நிற மாத சென்னை, மற்ற 2 பார்த்தீங்கன்னா 2.5 to 3 மாத சென்னை. மற்ற 3 கெடா வெரைட்டி இருக்குது, ஆனால் கன்ஃபார்ம் இல்லை, ஆனால் கெடா விழுந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா நல்ல கலரு, நல்ல புளியம்போர், கரும்போர், புள்ளப்போர், மொத்தம் எல்லாமே எல்லா கலர்லேயும் இருக்குது. நல்லா ஆக்டிவாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த நோயும் இல்லை, நல்லா ஆக்டிவ். இது வரைக்கும் பல் போடலை, எல்லாமே தலையத்துக்கு ஒரு ஆள் தான், நல்ல குவாலிட்டி. இது பார்த்திங்கன்னா 7 உருப்படி, 7 மொத்தமாக கொடுக்குற மாதிரி. நமக்கு பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுக்க நம்ம பண்ணைகளுக்கு நிறைய பண்ணைகளுக்கு நம்ம எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நல்லா சக்ஸஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய பண்ணைகள் கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். தமிழ்நாடு முழுக்க டெலிவரி உண்டு. யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள். இது மொத்தமாக கொடுக்குற மாதிரி தான். ஆனால் எல்லாமே நல்ல குவாலிட்டி, நல்ல குவாலிட்டியான பிரீடு, குவாலிட்டியில் எந்த பிரச்சனையும் இல்லை. நல்ல கலர் அம்சமும் நல்லா இருக்குது. இதில் புளியம்போர் கிடக்கு, கரும்போர் கிடக்கு, புள்ளப்போர் கிடக்கு, கொடியாட்டில் உள்ள எல்லா கலர்லையுமே இது கிடக்கு. இது நல்ல பொருள், யாருக்காவது வேணால் கேளுங்க. தெளிவான பொருள், நல்லா ஆக்டிவாக இருக்குது, எந்த நோயும் இல்லை, நல்லா ஆக்டிவாக இருக்குது, நல்லா சுறுசுறுப்பான இதுதான். நல்ல இறை சாப்பிட்றது, நம்ம இறை மேய்ச்சலையும் வளர்த்துக்கலாம், இல்லைன்னா பண்ணை முறையில் வளர்க்கலாம், பண்ணை முறையில் வளர்த்துக்கலாம். நல்ல குவாலிட்டி. இதோட சேர்த்து ஒரு மாப்பிள்ளை கடா போட்டிங்கன்னா சும்மா ஜம்முன்னு இருக்கும். புதுசாக வளர்க்கவங்களுக்கு இது நல்ல பொருள். யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம முறையில் எடுத்துக்கலாம். ஓகே, மீண்டும் அடுத்த சந்திக்கும் வரை உங்கள் நண்பன் அப்துல் ரஹீம்.